எனக்கு இன்னும் வலிக்குது சார், மனசு இன்னும் வலிக்குது. அழலை அவ்வளோதான். ஆனால் தாலி இல்லைன்னா எங்கள் எங்கள் கம்யூனிட்டியில் தாலி இல்லைன்னா புருஷன் இறந்துட்டாருன்னு அர்த்தம்.
பசங்களே உங்களை கொல்ல வரும்போது உங்களுடைய மனநிலை எப்படி சார் இருக்கு?
கஷ்டமாக தான் சார் இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது. நிறைய பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், நியூஸில் பார்க்குறோம், யூடியூப்பில் பார்க்குறோம். பார்க்கும்போது சரி ஓகே நமக்கு அது வந்துருச்சு அவ்வளோதான் நினைக்கிறேன்.
ஒரு பக்கம் கட்டின மனைவியே எதிரியா இருக்கும்போது ஒரு பக்கம் மகன்கள் எதிரி.
இன்னும் உங்களுக்கு தெரியாத ஒரு ரகசியம் யாருக்குமே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என் சாவுக்கு jaguar thangam காரணம் எழுதி வச்சிருக்காங்க. வந்து என்ன கொலை செய்யறதுக்கெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணாங்க, ஆனால் அது நடக்கவே நடக்கலை.
உங்க மனைவியே
இப்போ எனக்கு எழுபது வயசு வர, நான் இரநூறு வயசு வரைக்கும் இருப்பேன் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இரநூறு வயசு வரைக்கும் இருப்பேன். எனக்கு எனக்கு வாடகை வந்தால் தான் நான் சாப்பிட முடியும். பணம் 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 இல்லை சார், என் சொத்து யாருக்கும் கொடுக்க மாட்டேன், அது தெளிவாக இருக்கேன்.
உங்கள தாலி செயின் பண்ணி போட்டிருக்கீங்க.
நான் நானும் கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். என்னோட வந்து நகைகள் எனக்கு வேணும், முப்பத்தாறு பவுன் வேணும். நான் புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே ஒரு தங்க யானை ஒன்று கொடுத்தாங்க.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆயிரம் படத்திற்கு மேல் ஸ்டண்ட், அதாவது இயக்குனராக பணியாற்றிய jaguar thangam மாஸ்டர் தான் நம்ம கூட வந்திருக்காரு. சமீபத்தில் அவர் மேல பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட வந்திருக்காரு. வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு மாஸ்டர். எப்படி மாஸ்டர் இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் சார்.
என்னதான் மாஸ்டர் நடக்குது இப்போ உங்க ஃபேமிலிக்குள்ள? ஏன்னா
முதல்ல கிங் டிவி நேயர்களுக்கும் அதில் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நிறுவனத்தாருக்கும் எனது கரம் கூப்பி சிரம் தாழ்த்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்குறீங்க, எதை பற்றி கேட்குறீங்க?
இல்ல உங்க ஃபேமிலி விஷயம் சமீபத்தில் உங்க மீது ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு.
ஆ
உங்க மனைவியே போய் இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன நடக்குது மாஸ்டர்?
ஆமாம் சார்.
என்ன நடந்தது?
ஒரு நாள் வண்டி ரேஸ் எடுத்துருந்தேன் வீட்டுக்கிட்ட. ஒருத்தர், ஒரு பையன், சின்ன பையன், ஒரு இருபது இருபத்தி ரெண்டு இருபது வயசு இருக்கும். ஆனால் இந்த ஒரு காரில் இருக்காருன்னு அதை கொடுத்தாருன்னு ஒரு கவர் கொடுத்தான். அந்த கவர் பார்த்தீங்கன்னா அந்த கவரில் எல்லா யார் யார் மெம்பர் ஆயிருக்கா, எந்த ஏரியா, அந்த எல்லாமே இருக்குது. அவன் ஃபோன் நம்பர் முதற்கொண்டு இருக்குது. ஒவ்வொருத்தரையாக ஃபோன் பண்ணி கேட்டேன். நானா உட்காந்து, இது வந்து ஒரு மாதம் வேலை எனக்கு. நானும் அந்த பொண்ணு தான் உட்காந்து ஒரு மாதம் வேலை உட்காந்து டெய்லி ஃபோன் பண்ணுறது தான் வேலை. இங்கே செங்கல்பட்டு வரைக்கும், செங்கல்பட்டில் செங்கல்பட்டை தாண்டி வரைக்கும் நான் காரில் போய் பார்த்துருக்கேன். காரில் போய் அவங்கள வீடியோ எடுத்திருக்கேன். அவங்க சொன்னதெல்லாம் வீடியோ எடுத்திருக்கேன். எப்படி யார்கிட்ட பணம் கொடுத்தோம், என்ன பண்ணோம், டிடி எங்கே எடுத்தாங்க, எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அப்போ அந்த பணத்தை நமக்கு வேணும்ல சார், நான் அதை கேட்குறேன்.
கண்டிப்பா
அது இவங்களுக்கு கடுப்பு. நான் வந்து இருந்தாக்க வந்து என்ன கொலை செய்யறதுக்கெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணாங்க, ஆனால் அது நடக்கவே நடக்கலை. ஏன்னா என்கிட்ட வரல யாரும், வேற வேறு ஆளெல்லாம் வச்சாங்க. அந்த ஆள்லாம் வந்து யார்கிட்ட சொல்லிட்டு போனாங்கண்ணே, உங்களை போய் சொல்கிறானுங்கண்ணே, என்னென்ன பைத்தியக்கார பசங்களா இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏன்னா ஆறரை கோடி ரூபா பணம் கில்டில். இது கில்டில் பதவிக்கு வந்து இவங்க வந்து அரசு பண்ணி ரொம்ப சாதிச்சு மக்களுக்கு எதுவும் கொடுக்கணுங்கிறதெல்லாம் நினைக்கல. பணம் ஆறரை கோடி. அவன் என்கிட்ட சொன்னா ஒருத்தன் வந்து அந்த குரூப்ல இருந்து ஒருத்தர் வந்து அந்த பஞ்சாயத்துக்கு வந்தாங்க. இந்த பக்கத்தில் தான் ஒரு ஹோட்டலில் கூப்பிட்டாரு, நான் போயிருந்தேன். ஒரு கோடி ரூபா உங்களுக்கு தந்துடுறோம், எடுத்துகிட்டு போயிடுங்க, கில்டை நாங்கள் பார்த்துக்குறோம். உங்களுக்கு என்ன எழுபது அறுபத்தஞ்சு வயசு அறுபத்தெட்டு வயசு ஆச்சு, ஜாலியாக இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் நீங்கள் கேட்க என்ன பண்ணுமோ நாங்கள் பார்த்துக்குறோம்.
அது இல்லை ராஜா, திருடி பொழைச்சா நான் எனக்கு திருடி பொழைச்சா சாப்பிட்டாக்க எனக்கு தூக்கம் வராது. ஒரு ரூபா யாராவது கொடுத்தா கூட எனக்கு அது ரொம்ப நாள் தூக்கம் வராது. ஒரு ரூபா நான் அவன்கிட்ட வாங்கிட்டோமேன்ட்டு நான் கொடுத்துருவேன், நான் வாங்க மாட்டேன். அது மாதிரி நானும் வாங்க மாட்டேங்க. உடனே அந்த ஆள் ஒரு ஒரு ஃபேமஸான ஆள் தான். அந்த ஆள் ஒரு ஃபோட்டோ காமிக்கிறார். அவர் அப்போ வந்து பாஜக ஆட்சியில் ஒரு தெலுங்கார மந்திரி, அந்த மந்திரி கூட அவர் நிற்கிறார். அது காமிக்கிறார், நான் யார் பாருங்க அப்படின்றாரு. அதே ஆளுக்கு, அதே மந்திரிக்கு, மத்திய அமைச்சருக்கு நான் சால்வை போட்டு அவர் கூட நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். நான் ஒன்று அதை காமிச்சேன். உடனே அவர் இன்னொன்று காமிச்சார். நான் நிர்மலா சீதாராமன், எனக்கு அவங்க ரொம்ப அது காமிச்சேன். இப்படியே காமிச்சு அவர் ஒரு பழைய சிஎம் ஒரு சிஎம் கேட்டார். நான் கரண்ட் சிஎம் ஃபோட்டோ காமிச்சேன். நான் காமிச்சேன், நான் மோடி கிட்ட இருக்க ஃபோட்டோ காமிச்சேன். பாருங்க, மோடி கூட செல்ஃபி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கும் தெரியும். அந்த முயற்சிலாம் பண்ணாதீங்க, அடிக்கணும்னு முயற்சி பண்ணாதீங்க. நியாயமாக என்ன பண்ணுவோம்? நீங்கள் சங்கத்துக்கு உழைக்கிறீங்களா? சங்கத்துக்கு உழைக்கிறீங்களா? சங்கத்துக்கு பணம் கொடுங்க. எதுக்கு நீங்கள் வந்து சங்கத்துக்கு பணம் திருடணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு ஏன் ஒரு கோடி தரணுங்கிறீங்க? உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு நான் இல்லை. இந்த பிரச்சனையில வந்து இன்னும் உங்களுக்கு தெரியாத ஒரு ரகசியம் யாருக்குமே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கோர்ட்டில் தான் சொல்கிறேன். அதை தயவு செய்து நானும் உங்கள்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது வந்து பெரிய கிரிமினல் கேஸு. அந்த கேஸில் வந்து நிச்சயமாக அவங்க எல்லாம் ரொம்ப ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதை நான் இப்போ வந்து எந்த இதை தாண்டி இதை சொன்னது வந்து இதுக்கே ஜெயில் தான், ஃபோர் டுவெண்ட்டி இதுக்கே போய் தான் ஆகணும்.
இதை தாண்டி
இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு, நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு, அதுக்கு மறுநாள் போயே ஆகணும். ஏன்னா அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. ஏமாத்துறதே வேலை, தொழிலே தான் சார். ஒவ்வொருத்தன் வீடு கட்டுக்காங்க, அதாவது சினிமா எடுக்கல, ஒன்றும் கட்டல, வேலையை செய்யல, வீடு கட்டுறான். எப்படி சார் கட்டுவான்? எப்படி கட்ட முடியும்?
இது மாதிரி தான் இப்போவும் இருக்கு அந்த அரை கோடி.
இப்போ நம்ம அது பேங்க்ல யாரும் எடுக்க முடியாது. நான் முதற்கொண்டு எடுக்க முடியாது. கோர்ட்டில் ஒரு ஆர்டர் வாங்கி போட்டிருக்கேன். நான் முதற்கொண்டு பணம் எடுக்கக்கூடாதுன்னு ஆர்டர் வாங்கி போட்டிருக்கேன். ஏன்னா என் கையில் தேவைன்னா போட்டு எடுத்துகிட்டு போயிட்டான்னா என்ன பண்ணுறது? எல்லாம் பண்ணுவான். அந்த துரசாமிங்கிறவர் எல்லாமே பண்ணுவார். அதனால எனக்கு அதில் அவர் மேலே கொஞ்சம் பயம். ஏன்னா ஒன்றுமே தெரியாத
ஸோ உங்களை வந்து சங்கத்து ரீதியாக எதுவும் பண்ண முடியாதான் இப்போ ஃபேமிலிக்குள்ள வந்திருக்காங்களா?
அதுதான் சார். அதனால சங்கத்துறையிலேயே அவர் என்னையா எவ்வளோ திட்டினாலும் சிரிச்சுட்டு போறாரு. இப்போ நான் சொல்கிறேன், இதுக்கும் நான் அஞ்ச மாட்டேன். ஃபேமிலியில் போனால் போட்டோம், அது பிரச்சனையே இல்லை.
இல்லைம்மா சரி, இப்போ உங்க பசங்க சரி ஏதோ சேர்ந்தாப்புல பண்றாங்க, உங்க மனைவிக்கு தெரியாதா மாஸ்டர் இதெல்லாம் போலியா இருக்கு அப்படின்னு தெரியாதா?
தெரிஞ்சிருக்கணும் யாரோ.
ஏன்னா இப்போ அந்த பொண்ணு கூட உங்களை தொடர்புபடுத்தி பேசும்போது அந்த பொண்ணு இன்னைக்கு வீட்டுக்கு கூட்டி போயிருக்கீங்க, அப்போ உங்க மனைவிக்கு தெரியும்.
ஆமாம் சார், எல்லாருக்குமே தெரியும் சார். வீட்டில் வந்து அவங்க இங்கே ஒரு ஆஃபீஸ் இருக்குது சார். இதுதான் இது ஆஃபீஸ்னால் எங்கள் வீடு இங்கே உள்ள இருக்குது. இவங்க இங்கே உட்காந்து ஒர்க் பண்ணுவாங்க. எல்லாருக்குமே தெரியும். சிசிடிவி கேமரா நேரே இருக்குது, அவங்க ஒர்க் பண்ணுறது சிசிடிவி கேமரா இருக்குது. இதுக்கு மேலே என்ன சொல்லணும்?
இப்போ அவங்க ஏன் நம்ப மாட்டேங்கிறாங்க உங்க மனைவி?
நம்பலை சார், பொய்யா தானே கொடுத்துருக்காங்க. நம்புறதே இல்லை சார்.
இப்போ உங்க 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 பேச்சை கேட்குறாங்களா உங்க மனைவி?
யாரு இல்லையே, நாங்கள் தான் இங்கே இல்லையே, இப்போ அவங்க இல்லையே, அவங்க வீட்டில் இருக்காங்க. இது ஒன்று.
அது பசங்க கூடவா
ஆமாம், ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சுல்ல. நான் வந்து ஏன்னா அவங்க இன்னொரு விஷயம், என் சாவுக்கு jaguar thangam காரணம் எழுதி வச்சுருக்காங்க.
உங்க மனைவியே?
இல்ல அப்படி என்ன மாஸ்டர் உங்க மேல வெறுப்பு? நீங்க இவ்வளவு தூரம் பண்ணிருக்கீங்க, கிட்டத்தட்ட முப்பத்தாறு பவுன்ல தாலி செயின் பண்ணி போட்டிருக்கீங்க.
பணம் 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 பணம். அதுங்களுக்கு பசங்க மேலே பாசம், புருஷன் மேலே பாசம் இல்லை. அதான் நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா இல்லையா?
இல்ல பசங்க நல்லா இருந்தா பரவாயில்லையே,
அதான் இப்போ ஏற்கனவே பேட்டியில் சொன்னேன், ரஷ்யாவில் ஷூட்டிங் ஒன்றரை மாதம், வீட்டுக்கு வரேன். அந்த ஊர் சாப்பாடு எனக்கு ஆகலை. ஏன்னா நான் சாப்பிட பிடிக்கல, ஏதோ வீட்டுக்கு வந்து நல்லா சாப்பிடணும்னு இருக்கேன். கதவு காலிங் பெல் அடிக்கிறேன். இப்போ நீங்கள் வீட்டு வீட்டுக்கு போகிறீங்க, காலிங் பெல், உங்கள் ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்க?
வாங்க அப்படின்னு தண்ணி கொடுப்பாங்க.
என் ஒய்ஃபு காலிங் பெல் கதவை திறந்து அது பாட்டு போயிடுச்சு. ரஷ்யாவிலேருந்து போய் வரேன்றது கூட அதுக்கு மகிழ்ச்சியும் இல்லை. எவனோ ஒருத்தன் வந்திருக்கான், வேலைக்காரன் குப்பைன்றவன் வந்திருக்கான், அதோ மாதிரி நினச்சிட்டு அப்படிதான் போச்சு. எனக்கு இன்னும் வலிக்குது சார், அது மனசு இன்னும் வலிக்குது. அதே அவங்க தம்பி தான், வா தம்பி வாப்பா வாப்பா என்ன ஜூஸ் சாப்பிடுவாங்க, போய் எடுத்து கொடுப்பாங்க. எனக்கு தண்ணி கூட தரல.
எப்படி மாஸ்டர் இவ்வளவு வெறுப்பு வந்துச்சு?
எனக்கு தெரியல சார், எனக்கு எதனால தெரியல, இந்த இதனாலயா அவங்க ரொம்ப நாளாக அந்த பணம் மேட்டரில் வந்து அவங்க நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஏற்கனவே சொல்லுவேன் இல்லையா, இன்னைக்கு நேரத்தில் ஒரு மூணு நாலு வருஷமா பணம் மேட்டரில் நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். அந்த பணம் மேட்ரு எனக்கு வந்து இல்லைன்னா பசங்களை உள்ளே வரக்கூடாதுன்னு நான் சாலிடாக இருக்கறனால என் மேலே துணிஞ்சு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அவங்களுக்கு
இப்ப அந்த பிரச்சனை வந்து எத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கு மாஸ்டர்?
நாலு வருஷம் நடக்குது வீட்டில் தானே, கில்டர்லேயும் நாலு வருஷம் நடக்குது.
நாலு வருஷம். ஆமா. இப்போ உங்களுக்கு கொலை பண்ணணும்னு முயற்சி பண்றதெல்லாம் உங்க மனைவி தெரியுமா? உங்க மகன்களே?
தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, தெரியும்.
இப்போ உங்களுக்கு என்ன தேவைப்படுது? இப்ப நீங்க உயிரோட வேணுமா?
பணம், வீடு வேணும்.
அப்படி பிரிச்சு கொடுத்துடலாம் மாஸ்டர், எதுக்கு இந்த தொல்லை?
எதுக்கு பிரித்து கொடுக்கணும்? ஒரே நாளில் வித்துட்டு போயிடுவானுங்க. இப்போ நான் குடியிருக்கிற வீட ஐம்பது லட்ச ரூபாய் லீஸ்க்கு வச்சுட்டானுங்க. இப்போ பிரித்து கொடுத்துட்டா ஒரு நாள் வச்சுருப்பாங்களா சொல்லுங்கள்? அதிகபட்சம் ஒரு மாதம் கூட இருக்காது. ஒரு ஆறு கோடி ரூபா போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதம் எல்லாத்தையும் விற்றுட்டு போயிட்டே இருப்பானுங்க. என்ன கொடுக்கல அவங்களுக்கு? எல்லாமே கொடுத்துருக்கேன். ப்ரைஸ் லைட்டு கொடுத்தேன், மோதிரம் வாங்கி கொடுத்தேன், செயின் வாங்கி கொடுத்தேன், விற்றுட்டானுங்க. என் ஒய்ஃபுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பவுனில் இது எட்டு, இந்த பக்கம் எட்டு தங்க வளையல் வாங்கி கொடுத்தேன், விற்றுருச்சு. த டாலர் செயின் விற்றுருச்சு, கம்மல் விற்றுருச்சு, மூக்குத்தி விற்றுருச்சு. எதுக்கு என்ன செலவு பண்ணுறீங்கன்னு தான் கேட்குறேன். இப்போ எனக்கு எழுபது வயசு வரேன், நான் இரநூறு வயசு வரைக்கும் இருப்பேன் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இரநூறு வயசு வரைக்கும் இருப்பேன். எனக்கு எனக்கு வாடகை வந்தால் தான் நான் சாப்பிட முடியும். இப்போ நான் கில்டில் தலைவர் இருக்கலாம், இல்லை மாஸ்டர் கூப்பிட்றேன், எனக்கு சங்கடப்படுறாங்க, ஐயா அவர் தலைவர் அவரெல்லாம் கூப்பிட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. பாருங்க பதவி எப்படி போய் மாட்டுது பாருங்க. இல்லை வேற ஆ ஆமாம் தலைவர், ஆ கரெக்ட், தலைவராக மாட்டேன்.
மாஸ்டர் தலைவரா மாறிட்டாரு. மாஸ்டர் தலைவரா மாறிட்டாரு.
நம்மளோட இதுக்கு வேலைக்கு கூட மாட்டேங்கிறாங்க சார். அவர் ஒருத்தர் சொல்கிறாரு,
அவர் பிஸியா இருப்பாருங்க, அவர் தலைவர் ஆயிட்டாரு.
ஒருத்தர் சொல்கிறேன், அண்ணே தப்பா நினச்சிக்காதீங்க, நீங்கள் தலைவர்ண்ணே அப்படின்னா உங்களை எப்படிண்ணே நான் வேலை வாங்குறது அப்படிங்கிறாரு. ஏங்க கதையை சொன்னீங்கன்னா நான் ஃபைட் எடுக்க போகிறேன், எதுக்கு என்னங்க போயிட்டு வரீங்களா? நான் வரேன் அப்படின்னு. அப்புறம் ஒரு படம் பண்ணேன், அதை அவர் சொல்லி அது கூட பேப்பரில் போட்டாங்க, ஜாகூர் தான் திருப்பி fight master ஒர்க் பண்ணுறாருன்ட்டு. ஏன்னா அந்த மாதிரி வந்து நமக்கு வேலை இல்லை. ஏன்னா என் வயசுல யாரும் நடக்கவே இல்லை சார், வேலை எங்கே சார் செய்ய முடியும்? எல்லாரும் நினைப்பாங்களா. இப்போ நான் டைரக்டர் என்ன இங்கே இப்போ நான் எஸ் ஏ சந்திர சார் இருக்கும்போது பிசி அவர் படம், பிஎஸ் வீரப்பா படம், இது மாதிரி நம்பியார் சாமி, இது மாதிரி நிறைய பேர் படம் பண்ணேன். இப்போ அவங்கெல்லாம் இல்லை இல்லை.
நிச்சயமா
இப்போ அவங்க அசிஸ்டன்ட் தான் வந்திருப்பாங்க. சங்கர் சார் வந்து எஸ்எஸ்சிட்டு இருந்தார். இப்போ அவரும் அசிஸ்டன்ட்ஸ்லாம் பெரிய ஆளாகிட்டாங்க இல்லையா? அப்போ நமக்கு வந்து நம்மளுக்கே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்னது எத்தனையோ தலைமுறைங்கிறாங்களா அந்த மாதிரி தலைமுறை மாதிரி ஆகி போச்சு இல்லை?
நாலு தலைமுறை தாண்டி வந்துட்டீங்க.
ஆ ஆகி போச்சு. அதனால அவங்க ராகுவா கிழவனா தான் இருப்பார் அப்படிதான் நினைப்பாங்க. நான் என்ன இப்போ நான் ஹீரோவை நடிக்கிறேன், அதனால தான் சேலஞ்ச் பண்ணி ஒரு படம் ஹீரோவை நடிக்கிறேன். பாடுறா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்ட்டு தான் ஹீரோ நடிக்கிறேன். எந்த டப்பு கொடுக்குறேன், எந்த ஹீரோவோட நான் நல்லா பண்ணுறேன் பாருங்க. கிக்கு இருக்கட்டும், சிலம்பு சுற்றுறதா இருக்கட்டும், எல்லாம் அப்படி பண்ண போகிறேன் பாருங்க, ஷூட்டிங் போகிறேன். அந்த மாதிரி இருக்கனால அவங்க படம் தரல. அதனால நமக்கு வந்து சேஃப்டிக்கு வேணுன்றதை நான் வச்சிருக்கேன். ஒரு வேளை நான் கொடுத்துட்டேன்னா அடுத்த வாரமே என்ன வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. சார் நேற்று பார்த்தேன் சார் ஒரு யூடியூப்பில் ஒருத்தன் ஒரு அப்பா அடிச்சே கொல்றான் சார். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா போதை. இன்னைக்கு வந்து தண்ணி அடிக்கிறவன் கஞ்சா அடிக்கிறவன் வேலைக்கெல்லாம் போக மாட்டான். இன்னைக்கு தமிழ்நாடே எடுத்துங்க, பெண்கள் தான் வேலைக்கு போகிறாங்க, பெண்கள் தான் கராத்தே கற்றுக்கிறாங்க, பெண்கள் தான் சிலம்பம் கற்றுக்கிறாங்க, பெண்கள் தான் எல்லா வேலைக்கும் போய் புருஷனை காப்பாற்றுறாங்க. அதான் உண்மை. அந்த தாய் குலம் இல்லைன்னா இன்னைக்கு எல்லாம் செத்து போயிருப்பான்.
நிச்சயமா
அதான் உண்மை. அது என்ன மாதிரி யாருன்னா ஒருத்தர் தப்பிச்சு வருவாங்க, உன்னை மாதிரி உங்களை மாதிரி இது மாதிரி யாருன்னா தப்பிச்சு நம்ம வேலை செய்யணும், நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினைவு வருவாங்க இல்லையா? மற்றபடி நம்ம பார்க்குறோம், இன்னைக்கு போலீஸும் அடிக்கிறானுங்க குடிச்சிட்டு, கண் டிரைவரை எட்டி உதைக்கிறான். அவங்களாம் என்ன சார் ஒரு கடவுள் மாதிரி இல்லை. ஒரு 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 டிரைவர்னா ஒரு ஒரு எத்தனை உயிரை காப்பாற்றி கொண்டு போகிறாங்க, அவங்களை எங்கெங்க கூட்டு போகிறாங்க.
எத்தனை உயிரா காப்பாத்தி கொண்டு போறாரு.
கடவுளுக்கு நிகர் இல்லை. ஒரு போலீஸுங்கிறது யார்? இன்னைக்கு ஒரு லட்சம் பேர் போட்டாலும் ஒரே ஒரு காக்கி யூனிஃபார்ம் போலீஸ் வந்தாங்க எல்லாம் ஒரு லட்சம் பேர் பயப்படுவான். அப்போ அந்த போலீஸ் அவரோட அவரோட நல்லது கெட்டதெல்லாம் பார்த்துக்க மாட்டாரு, மக்களுக்காக தான் நிற்கிறார். அவர் அடிக்கலாமா? அவரெல்லாம் அடிக்கிறாங்கன்னா அப்புறம் என்ன சார்? அப்புறம் அப்பாவெல்லாம் விடுவாங்களா என்ன? அதெல்லாம் போதை எல்லாத்துலேயும் கெடுத்து போச்சு சார், அவ்வளோதான்.
இப்ப நீங்க வந்து உங்க மனைவியை பார்க்கும்போது எங்க தாலி செயின் காணா அப்படின்னு கேட்டபோது எப்படி சார் இருந்துச்சு உங்களுக்கு? எப்படி மாஸ்டர்?
சார் நான் அழலை, அவ்வளோதான். ஆனால் தாலி இல்லைன்னா எங்கள் எங்கள் கம்யூனிட்டியில் தாலி இல்லைன்னா புருஷன் இறந்துட்டாருன்னு அர்த்தம், அவ்வளோதான். அதான்.
இல்ல இப்ப நீங்க இறந்துட்டா நினைச்சு கழட்டிட்டாங்களா எப்படி?
ஆமாம், அதான் வேற என்ன. அதனால தான் நான் எனக்கு வெறுப்பு வந்துச்சு. நான் அது வரைக்கும் இப்போ சார் முந்தா நாள் வரைக்கும் நான் உங்களை வந்து வீட்டை விட்டு வெளியே போங்க நான் சொன்னதே இல்லை, சொல்லவும் மாட்டேன். எல்லாரும் எனக்கு சொல்லுவாங்க, நான் போகணும்னு சொல்ல மாட்டேன். இருக்கட்டும், எவ்வளோ வேணாலும் சாப்பிடட்டும், நான் தரேன்.
இல்ல ஆயிரம் பிரச்சனையா இருந்தாலும் இந்த தாலியை கழட்டுற விஷயத்த எப்படி?
ஆ எனக்கு தாலி கழட்டணும்னு தான் என்னால் ஜீரணம் இல்லை. அப்புறம் பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்திருக்காங்க. எனக்கு சொல்லணும் சார், நான் என்ன சொல்கிறேன், எனக்கு சொல்லுங்க. நான் ஏதோ அந்த பணம் இருக்குங்கிறது நான் எதனா ஒரு ஐடியா பண்ணிப்பேன். ஷூட்டிங் கூட நான் அது ஒரு பத்து லட்ச ரூபா இருக்கு இல்லையா, அதை இது பண்ணியிருப்பேன். இது மட்டும் இல்லை, ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சிருந்தேன், அதில் ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபா எடுத்திருக்காங்க. இப்போ ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை மாற்றி நான் என் பேரில் மாற்றினேன்.
இல்ல பசங்களே உங்களை கொல்ல வரும்போது உங்களுடைய மனநிலை எப்படி சார் இருந்துச்சு?
உலகம் பார்க்குறோம் சார், நம்ம தான் பார்க்குறோம்ல, எல்லாரும் வந்து அப்பாவை அடிக்கிறானுங்க. இது புதுசாக இருந்தால் வந்து ஒன்றும் பெருசாக தெரியாது. நிறைய பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், நியூஸில் பார்க்குறோம், யூடியூப்பில் பார்க்குறோம். பார்க்கும்போது சரி ஓகே நமக்கு அது வந்துருச்சு அவ்வளோதான் நினைக்கிறேன். ஏன்னா கலிகாலம் எல்லாம் குருவை பார்க்கும்போது குருவையும் கொல்லுவானுங்க, அம்மா அப்பாவும் கொல்லுவானுங்க, அதுதான் கதை. அது அது அப்படியே நினச்சிட்டு போயிட்டுருக்கேன். ஆனால் நான் எதுக்காக கவலைப்படல சார். நான் வந்து என்னோடய ஆத்மாவை வந்து நல்லா வச்சுருக்கேன் சார். ஏன்னா நான் காலைல மூணு மணிக்கு எந்திரிக்கிறவன். அந்த யோகாசனமும் மற்றபடி இந்த சித்தர்கள்கிட்ட நான் பேசுகிறதுனால இதை பற்றி நான் கவலையே படல. சத்தியமாக நான் சொல்கிறேன், கவலைப்படல. எனக்கு இதை பற்றி கவலை இல்லை. நான் வந்து எங்கள் அம்மா இல்லாத போது நான் தனியாக தான் இருந்தேன். நானாகவே துணி துவைச்சேன், நானாகவே பா பாத்திரம் கழுவுவேன், நானாகவே வீடெல்லாம் கூட்டுவேன், நானாகவே கோலம் போடுவேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மா இறந்துட்டு அங்கே கொஞ்ச நாள் இருந்தேன். அதுக்கப்புறம் வேலைக்கு போன கடையிலையும் நான் தான் கோலம் போடுவேன், நான் தான் பாத்திரம் கழுவுவேன், நான் தான் இருப்பேன். இதுக்கு அப்புறம் ஸ்டண்ட் நடிகர் ஆனதுக்கப்புறம் நான் தான் துணி துவைப்பேன், நான் தான் வந்து அப்புறம் மிஷின்லாம் கிடையாது, துணி துவைப்பேன், எல்லாமே நான் தான் பண்ணுவேன். இப்பவும் அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். வேற ஒன்றும் அதில் ஒன்றும்.
நீங்களே தனியாக ச- சமைச்சு சாப்பிட்டுருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ நீங்களே உங்க வித்தையை வந்து உங்க மண்ணில் கற்றுக் கொடுத்தீங்க, அதை பயன்படுத்துறாங்களா எப்படி மாஸ்டர்?
அதுக்கு தகுதி இல்லாதவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டேன் தான் ஃபீல் பண்ணுறேன். நல்ல வேளை வர்மக்கலையெல்லாம் கற்றுக் கொடுக்கல,
இல்லைன்னா எப்போ உங்களுக்கு கொண்டிருப்பாங்கிறீங்களா?
எப்பவுமே கொண்டு வாங்க.
இல்லை அவங்களுக்கே தெரியலையா நம்ம தப்பான வழியில தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியலையா?
அது என்னன்னே தெரியல, எனக்கு புரியல. அவனுக்கு கையெல்லாம் வந்து ஒரு மாதிரி இது மாதிரி ஆகிப்போச்சு. அந்த நிறைய அந்த இதெல்லாம் திங்ஸ் பண்ணி கையெல்லாம் வந்து குஷ்டம் மாதிரி ஆகிப்போச்சு. அப்படியே தோல்லாம் கீழே கொட்ட ஆரம்பிச்சு. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச சித்த வைத்தியத்தில் ஓரளவு பண்ணி சரி பண்ணிட்டேன். அதில் என்னன்னா தண்ணி அடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்ச என் நண்பர் ஒருத்தர் திருச்சியில் இருக்கார், அவர்கிட்ட போய் சொன்னேன். அவரு கொஞ்சம் அந்த சித்தர் வழிபாட்டில் கொஞ்சம் முக்கியமாக இருப்பார். அவர் உடனே சொன்னார், அண்ணே நான் தரேனே, ஆனால் வந்து இது சாப்பிடக்கூடாதுண்ணே அப்படின்னாரு. நீங்களே பேசுங்க அப்படின்னு சொல்லி பேசி விட்டேன். கையெல்லாம் சரி பண்ணும். அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாச்சு. அது ஒரு பக்கம் அது சரியாச்சு. அந்த உடம்பை கூட பாதுகாக்க தெரியல சார். அடுத்தவனோட அடிப்பான், தன்னை எவனா அடிச்சுக்கோனா, பலார் பழம் அடிச்சுக்கோனா, கண்ணை பிடுங்குவானா. த தண்ணி அடிக்கிறான்ல பைத்தியம் தான்.
அது பைத்தியம்னு அர்த்தம்.
தண்ணி அடிக்கிறவனா கிட்னி போயிடும், நுரையீரல் போயிடும், தலை முடி அது மூளை போயிடும், எல்லாமே பாதிப்பு தானே. தண்ணியை ஒருத்தன் சாவடிக்கிறான், என்ன பண்ண முடியும்? எல்லா மெடிக்கல்லையும் விஷம் வச்சிருக்கான் சார். எவனா விஷம் வாங்கி குடிப்பானா? குடிக்க மாட்டான். சாராயம் குடிக்கிற விஷத்துக்கு ஈக்குவல் தானே. இப்போ அந்த காலத்தில் இருந்தது வேற, இப்போ இருக்கிறது வேற. இப்போ எதுக்கும் அடிமையாகலாம் சார். அந்த இன்னைக்கு வந்து சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் கூட போதையில் இருக்குது. அதனால பதினாறு வயசு பையன்லாம் குடிக்க ஆரம்பிச்சான். என்ன பண்ணுவீங்க நீங்கள் இனிமேல்? சார் போலீஸ் அடிக்கிறான் சார், மேலே விடுங்க சார், மற்ற எல்லாம் விடுங்க. போலீஸ் அடித்தா தண்டனை ஜாஸ்தி தானே. என்ன பண்ணோம் போலீஸ்? என்ன பண்ணோம்? என்கவுண்டர் பண்ணோம். போலீஸ் எதுக்கு அடிக்கிறான்? அப்போ போலீஸ் யாரை நம்பி வருவாங்க? இப்போ போலீஸே நமக்கு ஒரு பிரச்சனை தான் வராங்க சார். நைட்டு ஃபோன் பண்ணுறான் பன்னெண்டு மணி வராங்க, போலீஸ் வந்து நிற்கிது. யாரை நம்பி வராங்க? இவன் போலீஸ் அடிச்சான்னு என்ன அர்த்தம்? அதுக்கு போதை தான், அந்த போதை மட்டும்தான் காரணம். இல்லைன்னா அடிக்க மாட்டேன். இதுக்கு முன்னாடி நடந்துச்சா அப்படி இல்லையே?
இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மாஸ்டர் பண்ண போறீங்க? கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா எப்படி மாஸ்டர்? இல்லை உங்க சொத்துக்களை சேஃப்டி பண்ண போறீங்களா?
இல்லை சார், என் சொத்து யாருக்கும் கொடுக்க மாட்டேன், அது தெளிவாக இருக்கேன்னா. நானும் கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். என்னோட வந்து நகைகள் எனக்கு வேணும், முப்பத்தாறு பவுன் வேணும். நான் புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே ஒரு தங்க யானை ஒன்று கொடுத்தாங்க. அது அவங்க ஜெயா டிவி ஆரம்பிக்கும் போது நான் வந்து ஒரு ஒரு பத்து நாள் ஒர்க் பண்ணேன் அவங்களுக்கு. அந்த ஒர்க் பண்ணும்போது நான் மட்டும் காசு வாங்கலை. அதில் நடிகர் விக்னேஷ் அப்போ பீக்கில் இருந்தார். விக்னேஷ்லாம் காசு வாங்கிட்டார். அப்புறம் அதில் ஃபயர் ஷாட் பண்ணாங்க. அதெல்லாம் நானே காசு போட்டு எங்கள் சங்கத்தில் கட்டிட்டு அது காசு வாங்கலை. அம்மா ரெண்டு மூணு வாட்டி கேட்டாங்க, நான் காசு வேண்டாம்னு சொல்லி அனுப்பிச்சேன். என்ன கூப்பிட்டாங்க, போயிருந்தேன். என்னை கிண்டல் பண்ணாங்க, என்ன பெரிய ஆள் ஆகிட்டீங்களா, வேலை செஞ்சால் காசு வாங்க கூட வேணான்றீங்களாம்மா. நம்ம உங்கள்கிட்ட வேணுமா காசு வாங்குறது, நம்ம பெரிய காசு, என்ன அமௌண்ட்டுமா அப்படின்னு, என்ன சம்பளம் கூட வாங்கலாம்ல நீங்கள், அந்த இதெல்லாம் ஃபயர் ஷாட்லாம் யூனியன், ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் இல்லையா, சினிமாவில் தானே இருந்தாங்க.
அவங்களும் சினிமாவில் இருந்தவங்க தான்.
அவங்கள ஃபயர் ஷாட்லாம் பெரிய அமௌண்ட்டாக இருக்கும், அதெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? நாங்கள் இதெல்லாம் பண்ணலன்னா என்னம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி உட்காருங்க அப்படின்னு போயிட்டு உள்ளே போயிட்டு ஒரு இவ்வளோ பெரிய பாக்ஸ் வந்து கொடுத்தாங்க, வச்சுங்க அப்படின்னாங்க. நான் அங்கே திறந்து பார்க்க நாகரிகமாக இருக்காங்க.
கேட்டிங்களா என்னம்மா அது அப்படின்னு?
உங்களுக்கு ஒரு பரிசு தந்திருக்கேன், பத்திரமா வச்சுங்க அவ்வளோதான் அப்படின்னாங்க. வீட்டில் வந்து பார்த்தா யானை இருந்துச்சு தங்க கலரில். அப்படியே பேரில் வச்சுருந்தேன். கொரோனா வந்துச்சு இல்லையா, நான் ஒரு நாற்பதாயிரம் புக்கு வச்சுருக்கேன். வாங்க, நான் படிக்கலையே வழியே புக்கு நிறையா படிப்பேன். ஏன்னா பத்து நண்பர்களுக்கும் சரி ஒரு புக்கும் சரி, நூறு நண்ப நூறு ஆசிரியருக்கும் சரி ஒரு புக்குக்கும் சரி, அதை நான் ரொம்ப மதிப்பேன். அதனால் புக்கு படிப்பேன். படிக்கும்போது புரட்சித் தலைவர் அவர்கள் வந்து கானூன் அந்த ஜப்பான் டாக்டருக்கு ஒரு தங்க யானை பரிசு கொடுக்குறாரு. இதே யானை தானே நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறேன் சார். வெளியில் போனால் தங்கம், ஒரிஜினல் தங்கம் யானை ஒரு கிலோக்கு மேலே இருக்கும். அதாவது நான் பண்ணது ஒரு அதிகபட்சம் ஒரு ரெண்டு அஞ்சு லட்ச ரூபா இருக்கும் நான் பண்ணது. ஆனால் அவங்க கொடுத்த யானை தங்க யானை, அதான் உங்கள் வீட்டில் போய் பத்திரமா வச்சுங்க. நாங்கள்லாம் மதிப்பே கிடையாது சார், மதிப்பே கிடையாது.
மதிப்பே இல்லாத ஒரு பரிசு.
நான் உடனே யூடியூப் அப்போவே என்னோட கே இதிலெல்லாம் போட்டேன்.
திரும்ப போய் அம்மா பார்த்தீங்களா?
ஆ நிறைய வாட்டி பார்த்தேன். அதுக்கப்புறம் நிறைய வாட்டி பார்த்தேன். நான் அவங்களுக்கு ஒரு வருஷம் பாடி கார்டு இருந்தேன்.
இல்ல சொன்னீங்களா என்னம்மா இப்படி ஒரு பரிசை கொடுத்துருக்கீங்கன்னு கேட்டீங்களா?
உங்களுக்கு அது பத்தாது, நான் இன்னும் ஜாஸ்தி கொடுக்கணும் நாங்கள். ஏன்னா அவங்களுக்கு முதல்ல பாடி கார்டு அமைக்கணும்.
ஒரு கலைஞர் மேல ஒரு மதிப்பு இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம், அதாவது வந்து நான் அம்மா நான் என்ன புரட்சியாளர் தான் எம்ஜிஆர் தான் என்ன சென்னைக்கு கூப்பிட்டு வந்தார். அவர் மூலியமாக தான் சினிமாவுக்கு வந்தேன். அப்போ சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி அம்மா வந்து கட்சியில் சேர்ந்தாங்க. கலைவாணர் இதெல்லாம் வந்து அவங்க வந்து சேர்ந்த போது நெடுஞ்செழி ஐயா, ஏ கே கே, இந்த மாதிரி எங்கள் முசிறி புத்தன், இது மாதிரி எல்லாம் நானும் அங்கே அந்த இதில் முதல் சீட்டில் என்னை உட்கார வச்சுருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு வருஷம் பாதுகாப்பாக எங்கள் தலைவர் சொன்னார். அப்போ பாதுகாப்பாக இருக்கும்போது எனக்கு அம்மா ரொம்ப பழக்கம். ஸோ எதையும் விரும்ப எதையும் நான் வந்து வாங்க மாட்டேன். காசு வந்து நான் எப்போதுமே வந்து அதை நான் மதிக்கவே மாட்டேன். எனக்கு வர்றது போதும்னு நினைப்பேன். ஏன்னா நான் வந்து படித்ததுக்கு ஒரு கொத்தனார் வேலை செஞ்சால் எவ்வளோ கிடைக்கும், ஒரு டிரைவராக இருந்தால் எவ்வளோ கிடைக்கும், அது இல்லாமல் ராஜ மரியாதை எனக்கு பணம் கொடுப்பாங்க. அதனால் அதை அது போதும் அப்படின்னு நினைப்பேன். அதனால் அது நான் பணம் அம்மாட்ட கூட கேட்கல. அம்மாட்ட கேட்காம சொன்னாங்க, உங்களுக்கு கொடுத்தது கம்மி அப்படின்னாங்க, அவ்வளோதான். இல்லைம்மா அது என்னம்மா பெரிய பத்திரமா வச்சுங்க அவ்வளோதான்.
விற்கவும் முடியாது, யார்ட்டையும் கொடுக்கவும் முடியாது.
அது வந்து அம்மா கிட்ட தங்கமணி தெரியுமா, அம்மாலாம் இறந்துட்டாங்க. அப்போல்லாம் அம்மாட்ட போய் சொல்ல, அப்போ கொடுத்ததான் சொல்கிறேன், என்ன நீங்கள் கொடுத்தது. ஆனால் அம்மா வந்து நான் தங்கமணி பார்க்கும்போது அம்மாலாம் இல்லையே, அவரோட
இறந்துட்டாங்க. இப்ப அந்த தங்கம் எங்கே சார் இருக்கு? எங்கே மாஸ்டர் இருக்கு?
காணும்.
கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கு சொன்னீங்களே.
ஆமாம், எல்லாம் அதாவது வைரம்லாம் ஒரிஜினல் வைரம், வைரம்.
அதுலயே
ஆமாம், அதிலே கண்ணுக்காக இருக்கட்டும் நிறைய இடத்துல வைரங்கள் பதிச்சிருந்தாங்க.
அதான் என் பையனை அதான் கேட்டிருக்கேன், போலீஸில் தான் கேட்டிருக்கேன். எனக்கு
இல்லை, நீங்க சொல்றத பார்த்தா பல கோடி மதிப்போடு சொத்தெல்லாம் போயிருக்குமா மாஸ்டர்?
நான் அதான் சொல்கிறேன், இங்கே வந்து போலீஸில் என்ன சொல்லியிருக்கேன்னா அதை எனக்கு விசாரித்து வாங்கி கொடுங்கன்னு தான் கம்ப்ளைண்ட். திருட்டு கேஸ் கொடுங்கன்னாங்க. நான் இப்போ சொன்னேன், கூப்பிட்டு விசாரிங்க, அப்படி இல்லைன்னா திருட்டு கேஸ் தான் நான் கொடுக்கணும் அப்படின்னு.
எப்படி மாஸ்டர் ஒரு குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு மனநிலை எப்படி மாஸ்டர் இருக்கு?
கஷ்டமாக தான் சார் இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது.
ஒரு பக்கம் கட்டின மனைவியே எதிரியா இருக்கும்போது ஒரு பக்கம் மகன்கள் எதிரி.
அதாவது கட்டின மனைவி சரியில்லைன்னு தான் அர்த்தம். ஏன்னா எல்லா தாயும் தன் பிள்ளைங்களை நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. எல்லா தாயும் பிள்ளைங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இந்த தாய் பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைக்கல. என் ஒய்ஃபு எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க, ஆ ஊனா என்கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்குன்னா அது நான் தான் காரணம்பாங்க. அப்படின்னா உன் பிள்ளை நல்லா இருந்துக்கணும்ல. நான் காரணம், நானே தான் காரணம், jaquar thangam தான் காரணம். நான் நல்லா இருக்கணும்னா நான் உடம்பு என்னை கூட மூன்றரை மணிக்கு உடற்பயிற்சி பண்ணுறேன். ஏழு மணிக்கு ஒரு ஃபங்க்ஷன் போனால் மூன்றரைக்கு எந்திக்கிறேன், எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் போகிறேன். சாப்பிட்றோம் சாப்பிடுவேன், ஆனால் பயிற்சி எனக்கு முக்கியம் அது நினைக்கிறேன். ஆனால் என் உடம்பு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு என்ன வேகத்தில் சிலம்பம் சுற்றணும், இன்றைக்கி அதே வேகத்தில் சிலம்பம் சுற்றுறேன். என்ன வேகத்தில் கைக்கு கிக் அடிச்சணும் அதே வேகத்தில் இன்னைக்கு கிக் அடிக்கிறேன். நான் இருபது வயசில் என்ன பண்ணணும், எழுபது வயசுல அதான் பண்ணுறேன். அப்போ வந்து என்னை யாரும் கவனிச்சாங்கன்னு சொல்ல முடியாது, நான் என்ன கவனிச்சுக்கிட்டேன். எதாக இருந்தாலும் நான் நல்லதாக சாப்பிடுவேன். வெளியில் போய் கண்டதை எல்லாம் சும்மா தந்தால் கூட நான் சாப்பிட மாட்டேன். இப்போ நீங்கள் எவ்வளோ அது சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க, நான் வேணான்னு தான் சொல்கிறேன். ஏன்னா நான் என் உடம்பு தான் முக்கியம், நான் யாருக்காகவும் நான் சாப்பிட மாட்டேன். இதே முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு மேயராக இருக்கும்போது என்னை கூப்பிட்டு அவரை போய் பார்க்க போகும்போது அவர் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தாரு. கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க மாட்டேன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டார். கூட இருந்தவங்க, ஓ மூணு ஒவ்வொரு தராதியான்னாரு. அவர் சொன்னார், பரவாயில்ல அவர் இருக்க தான் கரெக்டு, ஏன்னா அவர் அவருக்கு பிடிக்காது, சாப்பிட மாட்டேன், கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க மாட்டேங்கிறார், அவ்வளோதான். அதை அவர் பெருந்தன்மையாக எடுத்துக்கிட்டாரு. அது மாதிரி தான் சார் நம்ம வந்து நம்ம உடம்பு நல்லா இருக்கணும். அதனால தான் நீங்கள் நிறைய ஹீரோக்கள் எனக்கு ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன், குடிக்கலன்னு சண்டை போட்டிருக்கேன். நிறைய டைரக்டர், பெரிய டைரக்டர்லாம் எனக்கு வந்து ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து குடிக்கலன்னு தயாராக பண்ணியிருக்கேன், சண்டை போட்டு வந்திருக்கேன். அது வந்து அதுக்காக நான் எதுக்குமே கவலைப்படாது. இப்பவும் நான் கவலைப்படல. இப்போ ஒரு வழி இருக்கும், நீங்கள் சொல்கிறீங்களா, குடும்பத்துக்குள்ள வெளியே ஆயிரம் பேர்
ஆனா இது மன ரீதியான ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது.
நிறையா இருக்குது சார், இல்லைன்னு சொல்ல முடியாது. இல்லைன்னா நான் போய் சொல்கிறேன்னு அர்த்தம் இருக்கும். ஆனால் அதை வெளிக்காட்டிச்சுக்கல. நான் இப்போ வந்து நேற்று கூட ஒரு ஃபங்க்ஷன் போனேன், இப்போ கூட ஃபங்க்ஷன் போனேன், சிரிச்சு ஜாலியாக தான் இருந்தேன். எல்லாரும் கேட்டாங்க, அவன் எல்லாம் தெரியும், எல்லாம் பெரிய பெரிய கொடி சொல்லுவாங்க, என்ன அண்ணே இது மாதிரி இருக்குது, நானும் நீங்கள் ஜாலியாக இருக்கீங்க, இதுவும் கடந்து போகும், இது எனக்கு தேவையில்லை, நான் அதை ஏன் வச்சுட்டு வெயிட்டு, இப்போ என் கை இது என் கை தானே, இது எவ்வளோ நேரம் அப்படி தூக்கி வச்சுக்க முடியும், எவ்வளோ நேரம் துவைக்க முடியும்? ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், ஒரு மணி நேரம், அதுக்கப்புறம் வலி வரும்ல, தூக்கி கரெக்டாக வச்சுட்டா போகுது.
அவ்வளவுதான்.
அது எதுக்கு? நானாலும் கவலைப்படல. முதல்ல கவலைப்பட்டேன் தான். போலீஸ் போயிட்டாங்கங்கும் போது நான் வந்து நானும் சட்டப்படி போக ரெடியாக இருந்தேன். அது வரைக்கும் நான் என்ன வேணாலும் தரேன், என்ன அது அவங்களா இருந்தால் வேண்டாம், நாங்கள் அவங்க என்ன கேட்டாங்களோ அது தரேன்ட்டேன். நான் மாதம் மாதம் என்ன தரணுமோ அதை நான் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டேன். அவங்க தான் கோர்ட்னா சரி கோர்ட்டு முடிவு பண்ணிட்டோம், அவ்வளோதான். இப்போ கோர்ட்டு சட்டம் யார் சம்பாதிச்சாங்க அவங்களுக்கு தான் சொத்து. ஒய்ஃபு கொடுக்கணும், அது வந்து அவங்கள பார்த்துக்கணும் மொழி, அவங்களுக்கு சொத்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க பார்த்துக்கணும், அவ்வளோதான். அதை நான் பார்த்துக்க ரெடியாக இருக்கேன், அவ்வளோதான்.
நிச்சயம் மாஸ்டர், தீர்ப்பு வர வரையும் வெயிட் பண்ணுவோம்.
ம்,
மிக்க நன்றி மாஸ்டர்.
ரொம்ப சந்தோஷம் சார். உலகத்திலே தாயும் த தந்தையும் மதிக்கணும்னு சொல்லுவேன். அதே மாதிரி தமிழை மதிக்கணும். தமிழனா பிறந்ததுக்கே உலகத்தில் ரொம்ப சந்தோஷம். நான் தமிழனா பிறந்ததில் ரொம்ப பூரிப்பு அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீருவேன். நன்றி, ஜெயஹிந்த்.
நன்றி மாஸ்டர்.
நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.